என்ன வேடிக்கை என்று தெரியவில்லை. தயவு செய்து அந்த ஜிஓ ரத்து செய்யப்பட வேண்டும். அவர்கள் எங்களுடன் தான் இருக்கிறார்கள். இவர் இதனுடைய நோக்கம் என்னவென்றால், நாளை சாதி கணக்கு எடுக்கும் பொழுது அகமுடையர்களின் எண்ணிக்கை வந்து விபரீதமாக செல்லக்கூடாது என்பதற்காக எங்களுக்குள்ளே ஒரு உட்பிரிவை ஏற்படுத்தி இதை இரண்டாக பிரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. தயவு செய்து இன்றைய தலைவர், இன்றைய முதல்வர் தளபதி அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, எங்களுக்கு எப்படி பழைய ஜிஓவில் இருந்ததோ அந்த ஜிஓவை மாற்றி அமைக்குமாறு மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு உடனடியாக தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த பிரிவை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த பிரித்து எப்படி பாக்குறீங்க?
இந்த பிரிவுனால வந்து அகமுடையவர்களுக்கு எந்த விதமான மைனஸும் கிடையாதுங்க. துணை வேளாளருக்கும் எந்த மைனஸும் கிடையாதுங்க. அரசாங்கத்துடைய நோக்கம் என்னன்னா, நாளைக்கு ஜாதி கணக்கு எடுக்கும் பொழுது இரண்டு ஜாதியும் ஒன்னா வரும்போது இவங்களுடைய மொத்த எண்ணிக்கை அதிகமா காமிக்கப்படும்ன்றதை வச்சு இவங்களா இதை ஏற்படுத்துறது. ஏற்கனவே ஜிஓ எப்படி இருந்ததுன்னா, அகமுடைய முதல அகமுடையர் உட்பட துளுவ வேளாளர் இருந்தது. இவங்களா பிரிவை வந்து அகமுடையர் ஒன், துளுவ வேளாளர் ஒன் ஏ அப்படின்னு இவங்களா ஒரு ஜிஓ ஏற்படுத்திருக்காங்க. இது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. இது தொடர்பா வந்து தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற சங்கங்கள், இயக்கங்கள் எல்லாமே லெட்டருங்க அனுப்பிச்சிருக்காங்க, பேட்டிகளை கொடுத்திருக்காங்க. இதையும் முதல்வர் அவர்கள் உடனடியாக கருத்தில் கொண்டு செய்ய வேண்டும் என்பதை எங்களுடைய கோரிக்கை.
உங்களுக்கு பதில் எப்படி வந்துச்சு சார்? ஏன்னா நீங்க குறைந்த
இன்னும் எந்த பதிலுமே வரல. இப்ப நடந்தது எல்லாம் ஒரு மாசமா தான் ஆச்சு. இது வரையிலும் எந்த பதிலும் ஒரு ரிப்ளை எங்களுக்கு கிடைக்கல.
இந்த இதுவே தொடர்ந்தா நீங்க என்ன பிளான் வச்சிருக்கீங்க அடுத்தது?
புரியல.
இப்போ இதே கண்டினியூ ஆச்சுன்னா என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
தமிழகத்துல சென்னையில ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா சங்கங்களும் எல்லா இயக்கங்களும் கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு பெரிய போராட்டம் வெடிக்கும்.
பெயர் பொறுப்பு. உங்க நேம் உங்க நேம்?
என் பேர் வந்து வி வி எம் அப்பு பாலாஜி, நிறுவன தலைவர், மருது இளைஞர் இயக்கம், தமிழ்நாடு.